போதி வணக்கம். நான் உங்கள் erode udhayakumar. ஜோதிட குறிப்பா இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை பார்ப்போமே. நிறைய பேருக்கு வீடு, சொந்த வீடுங்கிறது மிகப்பெரிய கனவு. எப்படியாவது நம்முடைய வாழ்நாளில் நாம் ஒரு சொந்த வீட்டில் குடியிருக்கணும், நம்ம சொந்தமா கட்டின இடத்துல கடைசி வரைக்கும் சந்தோஷமா குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறது ஆசை. ஒரு சிலருக்கு மட்டும் பாருங்க, ஒரு வீடு இல்லை, நிறைய வீடுகள் அமையிறது உண்டு. அந்த வீடுனால வாடகை கிடைக்கிறது, அதை ஒரு வருமானமான சூழ்நிலையை உருவாக்குறதுல ஒரு சிலருக்கு அமையும். இது யாருக்கு அமையுதுங்கிறத ஒரு சின்ன குறிப்பா பார்ப்போமே. சரி, ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்திலிருந்து நான்காம் வீட்டுக்குரிய கிரகம், எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த நான்காம் வீட்டுக்குரிய கிரகம் பத்தாம் வீட்டுக்குரிய கிரகம், இது ரெண்டும் சேர்ந்து இருந்தது, கூட லக்னாதிபதியும் சேர்ந்துட்டதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒன்னு நாலு பத்து இந்த மூன்று கிரகங்களும் சுபஸ்தானத்துல கேந்திரம் திரிகோணஸ்தானங்கள்ல எல்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா சரியா பாருங்க, இவர்களுக்கு பல வீடு இருக்கும், அதனால வருமானம் இருக்கும், வாடகை மாதிரி வருமானங்கள்ல இவர்களுக்கு ஏற்படும். இது ஒரு நல்ல குறிப்பு தான். உங்களுடைய ஜாதகத்தை ஆய் ஆய்வு செய்து பாருங்க. அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தை இந்த அமைப்பு இருக்குதான்னு கேட்டு பாருங்களேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.